பின்வரும் நேரியல் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. ரெண்டு எக்ஸ் மைனஸ் பத்து ஒய் கியூப் பெருக்கல் dy plus y dx is equal to zero. First நம்ம வந்து கணக்கு எழுதிக்கலாம். சொல்யூஷன் ரெண்டு எக்ஸ் மைனஸ் பத்து ஒய் கியூப் பெருக்கல் dy plus y dx is equal to zero. Okay, so நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா டிஒய் பை டிஎக்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டு எக்ஸ் மைனஸ் பத்து ஒய் கியூப் பெருக்கல் இங்கே வந்து என்னது dy this is equal to இந்த டைம் இந்த பக்கம் கொண்டு போயிட்டோம்னா என்னது மைனஸ் ஒய் டிஎக்ஸ். ஓகே, இப்போ நான் டிஒய் பை டிஎக்ஸ் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Minus y divided by two x minus பத்து ஒய் கியூப் அப்படிங்கிற டேர்ம் கிடைக்கும். அதை வந்து சிம்பிளிஃபை பண்றது ரொம்ப கஷ்டமானது. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து டிஎக்ஸ் பை டிஒய் கண்டுபிடிக்கிறேன். அதாவது டிஎக்ஸ் பை டிஒய். ஓகே, அப்படி கண்டுபிடிக்கும் போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த மைனஸ் ஒய் மட்டும் தான் இங்கே வரும். அதாவது this is equal to two x minus பத்து y cube divided by minus y. Okay, இப்போ இதை வந்து சிம்பிளிஃபை பண்றது ரொம்ப ஈஸியானது. This is equal to ரெண்டு எக்ஸ் பை மைனஸ் ஒய், அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் பத்து y cube divided by y, அதாவது மைனஸ் ஒய். ஓகே, இப்போ இந்த டேர்ம் என்னது இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். அப்புறமா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து dx by dy, okay, plus இங்கே ரெண்டு by y x this is equal to minus minus plus ஆயிரும். ஒரு ஒய் இதில் கேன்சல் ஆகும்போது நமக்கு பத்து ஒய் ஸ்கொயர் அப்படின்னு இருக்கும். இது வந்து எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னா வந்து dx by dy plus x into p of y is equal to q of y அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஓகே, இதுவும் நமக்கு இன்னொரு நேரியல் சமன்பாட்டு வடிவம் தான். ஸோ இங்கே வந்து p of y q of y என்ன அப்படிங்கிறத எழுதிக்கலாம். பி ஆஃப் ஒய் அப்படிங்கிற என்னது எக்ஸினுடைய கெழு, அதாவது ரெண்டு by y. Okay, q of x அப்படிங்கிற என்னது நமக்கு இங்க பத்து ஒய் ஸ்கொயர். இந்த கணக்கு தொகையீட்டு காரணம் என்ன அப்படின்னா வந்து e power integral p dy. Okay, so this is equal to இங்க இ பவர் இன்டெகிரல் ரெண்டு by y dy. Okay, so ரெண்டுங்கிறது என்னது மாறிலி, அதனால அதை வெளியில வச்சுக்கலாம். இங்க டிஒய் பை ஒய் அப்படிங்கிற என்னது log y. Okay, so this is equal to இங்க இ பவர் இந்த ரெண்டை வந்து மேலே கொண்டு போயிடலாம். நம்ம மடக்கையினுடைய அடுக்கு விதியை பயன்படுத்தும் போது ஸோ லாக் ஒய் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இங்கே லீயும் லாகும் ஒன்றுது ஒன்றுக்கு ஒன்று நேர்மாறு, அதனால அது கேன்சல் ஆகிட்டு நமக்கு வெறும் ஒய் ஸ்கொயர் கிடைக்கும்.
ஸோ நம்மளுடைய இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் வந்து என்னது? Y square. இப்போ நம்ம வந்து இதற்கு தீர்வு எழுதிக்கலாம். தீர்வுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா, நம்ம dy by dx அப்படின்னா என்னது? Y into integrating factor அப்படின்னோம். இங்கே வந்து என்னது? X integrating factor is equal to integral of நம்மளுடைய q பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் பெருக்கல் dy plus c. இப்போ நம்ம வந்து தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ எக்ஸ் பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் வந்து என்னது? Y square this is equal to இங்கே இன்டகரல் ஆஃப் q அப்படிங்கிறது என்னது நமக்கு பத்து ஒய் ஸ்கொயர் பெருக்கல் இன்டகிரேட்டிங் ஃபேக்டர் அதுவும் y square into dy plus c. So this is equal to பத்துங்கிறது மாறிலி, இங்கே ஒய் பவர் ஃபோர் இருக்குது, அதை இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Y power five by five அப்படின்னு கிடைக்கும். ஸோ பிளஸ் சி. நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இங்கே அஞ்சால இதை வகுக்கும் போது இங்கே ரெண்டு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சொல்யூஷன் என்ன அப்படின்னா வந்து x y square is equal to ரெண்டு y power five plus c. Okay, இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, நமக்கு எல்லா நேரமும் நம்ம வந்து என்னது dy by dx p of x into y is equal to q of x அப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியும் இருக்கலாம். ஸோ நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. நமக்கு எது ஈஸியா இருக்குமோ அந்த பாத்துல நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணலாம்.